Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இந்த நாள் எப்படி இருக்க போகிறது? நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தின பலன்கள் போட்டுட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து 31 ஆகஸ்ட் மாதத்தின் கடைசி நாள், 2025ஆம் வருடம், விஸ்வாசுவ வருடம், தமிழ் வருடம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆவணி 15ஆம் தேதி காலையில் 6:01 சூரிய உதயம். இந்த சூரிய உதயம் அப்போ வந்து பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து, ஏன்னா சந்திரன் வச்சு தான் ஒரு தினம் வந்து ஆரம்பிக்கிறது. சந்திரன் வந்து அதாவது விருச்சிக ராசியிலேயே இருக்கிறாரு. அவர் இருக்கிறது அனுசம் நட்சத்திரம், அதாவது சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. மற்ற பிளானட் பார்த்தீங்கன்னா அந்த அனுசம் நட்சத்திரமோட ஓனர் சனி வந்து வக்ரமாகவே நம்ம மீனம் ராசியில் இருக்கிறாரு. இயற்கை வக்ரமான ராகு வந்து கும்பத்துலேயும் கேது வந்து சிம்மத்துலேயும் இருக்கிறாங்க. அந்த கேது கூட பார்த்திங்கன்னா சூரியன் சொந்த வீட்டில் இருக்கிறாரு. அவர் கூடயே புதனும் இன்னைக்கு சேர்ந்துருக்கிறாரு. அதை தவிர வந்து சுக்கிரன் வந்து கடகத்துலேயும், குரு வந்து மிதுனம்லேயும், செவ்வாய் பார்த்திங்கன்னா நம்ம கன்னி ராசிலையும் இருக்கிற போது இந்த நாள் இனிதே துவங்குகிறது. இன்றைக்கி கரணம் பார்த்திங்கன்னா அஷ்டமியில் திதியில் வந்து முடிஞ்சு நவமி திதி இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி கரணம் வந்து பத்திரை கரணம் காலையில் 12 மணி வரைக்கும் மதியானம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பவகரணத்தில் இருக்குது. இந்த கரணம்லாம் எதுக்கு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கர்ணனை வழிபட்டால், அதாவது கர்ணநாதனை வழிபட்டால் சங்கடங்கள் தீரும் அப்படின்ற ஒரு பழமொழி இருக்குது. அதனால தான் இந்த கரணம் வந்து இம்பார்ட்டண்ட்டு. உங்களோட பிறந்த போது என்ன கரணம் இருக்கோ அந்த கரணநாதனை நீங்கள் வழிபட்டிங்கன்னா உங்களோட பிரச்சனை வந்து உடனடியாக தீரும். இது வந்து ஜோதிட விதி மட்டுமில்லை, உங்களுக்குரிய பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த தேதியில் என்ன இருக்கோ அதுதான் வந்து உங்களுடைய கர்ணநாதனை நிர்ணயிக்கிறது. அந்த கர்ணத்தோட நாதனை நீங்கள் வழிபட்டிங்கன்னா உங்களோட டெம்பரவரி ப்ராப்ளம் இம்மிடியட்டாக சால்வ் ஆகுது. இதை தவிர பார்த்தீங்கன்னா நம்ம பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிடத்துக்கு ஒரு ராசிக்கு இன்னைக்கு நாள் என்ன மாதிரி நன்றாக இருக்கும், எந்த விதத்தில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி அடைவீங்கன்னு நம்ம பார்க்குறோம். அனைவருக்கும் ஜோதிடம்னு நம்ம ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கான பதில் வந்து உங்களுக்கு இலவசமாக வழங்கி கொண்டிருக்கோம். உங்களோட கேள்வியை கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்கன்னா உங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு சேரும். சரிங்களா? பதிவை பார்க்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா அதன் மூலமாகவே நீங்கள் பலன்கள் கூறும் அளவிற்கு உங்களுடைய ஜோதிட அறிவு மட்டுமில்லை, அப்ளிகேஷன், அதாவது எப்படி அப்ளை பண்ணி பலன்கள் எடுக்கிறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து இன்றைய பலன்கள், அதாவது இன்றைய ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, சாதகமாக எந்த விதத்தில் சாதகமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்ப்போம். எப்போவுமே ஒரு சாதக பலன்களை சொல்கிறாரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதக பலன்களை சொல்வதற்கு ஜோதிடம் தேவையில்லை. சாதகமான பலன்களை சொன்னால்தான் உங்களுக்கு வெற்றிகள் மேலும் குவிக்கிறதுக்கு வழிவகை செய்யும். இதை தவிர பார்த்தீங்கன்னா கெட்டது நடக்குது அப்படின்னு நம்ம சொன்னால் கெட்டதுலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும் அப்படின்ற வழிமுறையும் சொல்லணும். அதனால் நல்ல விஷயத்தையே நம்பி நல்ல விஷயம் என்ன மாதிரி நடக்குது அதையே நம்ம தினந்தோறும் பார்க்குறது தான் நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு சிறந்த வழி.
இப்போ பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு எப்படி இருக்குது? அதாவது ஆகஸ்ட் 31 மாதத்தின் கடைசி நாள். மேசத்தோட அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து 6ல் மறைஞ்சாலும் சந்திரன் 8ல் இருந்தாலும் விபரீத ராஜயோகமாக செயல்பட்டு இவங்களுக்கு வந்து வெளிநாடு வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் முன்னேற்றம் ஞாயிற்றுக்கிழமையில் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமத்தில் சந்திரன் இருந்தால் அப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா, சந்திராஷ்டமம் இருந்தாலும் வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இது சாதகமாக அமையும். மற்றவங்களுக்கு என்ன மாதிரி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு நிலம் இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு பணம்லாம் சேர்க்குறதுக்கு என்ன மாதிரி சேர்க்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு பிளான் போடுவீங்க. இது மேஷராசிக்காரங்களுக்கு. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்கு உங்களுக்கு சனி வந்து 9 மற்றும் 10வது அதிபதியாக இருக்கிற போது சந்திரன் அனுசம் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செஞ்சு இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன மாதிரி தர்ம காரியம்லாம் செஞ்சீங்கன்னா, அட்லீஸ்ட்டு ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு அன்னதானம் பண்ணிங்கனாலும் திங்கக்கிழமையிலேருந்து உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை இது பண்ணிங்கன்னா திங்கக்கிழமை உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இதை தவிர ரிஷபராசிக்காரங்கள் திருமணம் ஆகாதவங்க திருமணத்துக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா அதற்கான முன்னேற்பாடுகளும் அதற்கான வழிவகையும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, 7ல் சந்திரன் இருக்கும்போது சந்திரனோட அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு ராசிக்கு 5ல் இருக்கிறார். அதனால் திருமணத்திற்கான யோகம் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசி நாதன் அதாவது புதன் வந்து 3ல் இருக்கிறதுனால 3லேருந்து 9வது இடத்தை தொடர்பு கொள்றதுனால, ராகுவும் தொடர்பு கொள்றதுனாலையும் வெளிநாடு முயற்சி செய்கிறவங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான நல்ல தகவல்கள் வந்து சேர்றதுக்கான அறிகுறி தோன்றும். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் மெயில் அந்த மாதிரி கம்யூனிகேஷன் மூலமாக, ஏன்னா 3ன்றது தொடர்பு இல்லைங்களா, அதான் மக்கள் தொடர்பு மட்டும் இல்லை, இந்த மின்னணு சாதன முறையில் உங்களுக்கு நல்ல செய்தி, உங்களுக்கு தேவையான நல்ல செய்தி வெளிநாடு வெளிமாநிலத்தில் வேலை செய்கிறவங்க அல்ல வேலைக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்க இல்லை வீசாக்கு அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு நல்ல விதமான தகவல் உங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் வந்து சேரும். இது மிதுன ராசிக்காரங்களுக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா, கடக ராசிக்கு சந்திரன் அதிபதி. சந்திரன் வந்து உங்களுக்கு 5லேயே இருக்கும்பொழுது இருந்தாலும் அனுசம் அதாவது சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால, சனி வந்து உங்களுக்கு 9ல் இருக்கிறதுனால வக்ரமம் இருந்தாலும் உங்களுடைய தந்தை வழி மூலமாக சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இது தவிர உங்களுக்கு மாமனார், இப்போது தந்தை இல்லாமல் கல்யாணம் பண்ணி உங்களுடைய மாமனார் மூலமாக உங்களுக்கு சொத்தோ இல்லை அது சம்பந்தமான பலன்களோ இல்லை நன்மைகளோ உங்களுக்கு கடகராசிக்கு கிடைக்கும். கடகத்துக்கு 8ல் ராகு இருந்தாலும் இந்த நிகழ்வு நடக்கும். ஏன்னா சந்திரன் இருக்கிறது அனுச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதிரி பலன்கள் இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருந்தாலும் சனியோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் உங்களுக்கு வந்து புதையல் அதை மாதிரி யோகம் கிடைக்கும். புதையல் அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் போடணும்னா இன்றைக்கி ஷேர் மார்க்கெட்டு க்ளோஸாக இருந்தாலும் உங்களுக்கு ஷேரில் போடுறது எப்படிலாம் டெவலப் ஆகும், என்ன மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு புது புது ஐடியா வந்து உங்களோட மைண்டில் தோணும். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்களா உங்களுக்கு மண்டேலேருந்து நெக்ஸ்ட்டு ஃப்ரைடே வரைக்கும் அந்த அறிவை வச்சுட்டு நீங்கள் புதிய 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 திட்டத்தை நீங்கள் தீட்டலாம். இது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகம். அதற்கான பிளானிங் வந்து இன்றைக்கி நீங்கள் போடுவீங்க சிம்ம ராசிக்காரங்கள். கன்னிராசி அதிபதி புதன் வந்து 11ல் இருக்கிறதுனாலையும் சந்திரன் 3ல் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு உடன் பிறந்தோர் மூலமாக நல்ல விதமான முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல விதமான உதவிகள் கிடைக்கும். இல்லை பண உதவினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது உதவினாலும் சரி, உங்களுடைய உடன் பிறந்தவங்க கூட பிறந்தவங்க மூலமாக கிடைக்கும். செவ்வாயே உங்களுக்கு 3வது அதிபதி லக்னத்தில் இருக்கிறதுனால, சாரி ராசியில் இருக்கிறதுனாலையும் ராசி அதிபதி 11ல் இருக்கிறதுனாலையும் இந்த மாதிரி நன்மைகள் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அதிபதி சுக்கிரன் 10ல் இருக்கிறதுனாலையும் 2ல் சந்திரன் இருக்கிறதுனாலையும் 2, 10 ஸ்தானம் முன்னேற்றம் அடைஞ்சு புதுசாக வேலை தேடுறவங்க இல்லை வேலை மாறணும்னு நினைக்கிறவங்க இன்றைக்கி அப்ளை பண்ணிங்கன்னா அதற்கான முன்னேற்றத்திற்கான முதல் படியில் நீங்கள் போவீங்க. இது தவிர 6ல் சனி இருக்கிறதுனால வக்ரமாக இருந்தாலும் உங்களுக்கு தொழிலில் வேலையில் அதிகமான வேலைப்பளு இருந்தாலும் இன்றைக்கி அதுக்கு ரிலீஸ் ஆகலாம் எப்படி அப்படின்றதுக்கான பிளானிங் நீங்கள் போட்டு அதன்படி நீங்கள் இன்றைக்கி ஒரு சக்ஸஸை நோக்கி அடி வைப்பீங்க, அடி எடுத்து வைக்கிற நாள். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலேயே சந்திரன் நீச்சமாக இருந்தாலும் அவர் 9வது அதிபதியாக இருக்கிறதுனாலையும் சந்திரன் வந்து சனியோட நட்சத்திரத்தில், அதாவது 3 மற்றும் 4வது அதிபதி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு செயற்கை மாற்று முறைப்படி இன்றைக்கி ட்ரீட்மெண்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சிறப்பானதாக அமையும். ஏன்னா வந்து 5ல் வந்து சனி வக்ரமாக இருக்கிறது மாற்று மருத்துவ சிகிச்சைக்கு வழிவகை கொடுக்கும். இது தவிர 8ல் குரு இருக்கிறதும் 5வது அதிபதி 8ல் இருக்கிறதுனால குழந்தை பிறப்பு தாமதமானவங்களுக்கு இன்றைக்கி புதிய முறையில் ட்ரை பண்ணிங்கன்னா அதற்கான மெத்தடில் பெட்டரான சக்ஸஸை நோக்கி நீங்கள் போவீங்க. இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் தொடர்பு பற்றிய நல்ல தகவல்கள் வந்து சேரும். திருமணத்துக்கு ரெடியாக இருக்கிறவங்களுக்கு இது. ஏன்னா 7வது அதிபதி சுக்கிரன் 9ல் இருக்கிறதுனால 2, 7, 9 ஸ்தானங்கள் உங்களுக்கு வலுப்பெறுது. 2வது இடத்த குரு பார்க்குறதும் 7வது அதிபதி 9ல் இருக்கிறதும் இது உதவியாக இருக்கும். தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து 12ல் மறைந்தாலும் உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்க்குறது சிறப்பான யோகம். ராசி அதிபதி வந்து 7ல் இருக்குது, பாதக ஸ்தானத்தில் இருக்குது. பாதகத்தில் இருக்கும்போது என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதகத்தில் இருந்தாலும் மனைவி வழி மூலமாக நன்மைகள் கிடைக்கும். மனைவி பாதகமாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி தான் வந்து 7ல் போயிட்டு நீங்களே இருக்கிறதோட உங்கள் மனைவி மூலமாக உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். இது தனுசு ராசிக்காரங்களுக்கு. அடுத்து மகர ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சு சில மாதங்கள் சில வருடங்கள் ஆகலை, சில மாதங்கள் ஆனாலும் 3ல் சனி வக்ரமாக இருக்கிறனாலும் சில விஷயங்கள் தாமதப்பட்டுக்கிட்டே போயிது. 11ல் சந்திரன் நீச்சமாக இருக்கிறது, 7வது அதிபதி 11ல் நீச்சமாக இருக்கிறது தொட்டு இன்றைக்கி பார்ட்னர்ஷிப் அதை மாதிரி விஷயங்களுக்குள்ள கையெழுத்து போடும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக படித்து பார்த்துட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
இதை தவிர வந்து வேறு ஒப்பந்தம் இல்லை வேறு விதமான அக்ரிமெண்ட் போடுறவங்க மகர ராசிக்காரங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருந்தீங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் உங்களுக்கு திங்கட்கிழமையிலேருந்து கிடைக்கும். அடுத்து கும்பராசிக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் சனி 2ல் வக்ரமாக இருந்தாலும் சனியோட நட்சத்திரத்தில் சந்திரன் 10ல் இருக்கிறதோட்டு வேலை சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட பிளானிங் போட்டுருங்க. அடுத்த வாரத்தில் பெரிய அளவில் வேலை சுமை உங்களுக்கு வரத்துக்கு காத்திருக்கு. அதற்காக நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தயாராக இருக்கிறது நல்லது. சந்திரன் நீச்சமாக இருக்கிறது ஒரு காரணம். 6வது அதிபதி 10ல் நீச்சமாக இருக்கும்போது அதற்குரிய டென்ஷனு உங்களுக்கு இன்னிலேருந்தே இருக்கும். அதுலேருந்து வெளியில் வரணுன்னா நீங்கள் வந்து அதற்கான பிளானிங் கரெக்டாக பண்ணிங்கன்னா சிறப்பான நெக்ஸ்ட் வீக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா கும்பத்தில் வந்து 2ல் சனி இருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கும்பராசிக்கு தான் அதை சொன்னோம், மகர ராசி கிடையாது. கும்பராசிக்கு தான் 2, 6, 10 தொடர்பு பெற்று இந்த மாதிரி வேலைக்கான பிளானிங்கை நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொன்னது. அடுத்து மீனம் ராசி. மீனம் ராசி அதிபதி 4ல் இருக்கிறது ஒரு பெனிஃபிட். ஏன்னா 10வது வீட்டை பார்க்குறாரு. மீனத்திலேயே சனி உங்களுக்கு வக்ரமாக இருந்தாலும் லக்னத்தில் சனி வக்ரமாக இருக்கிறது வந்து ஒரு விதத்தில் உங்களுக்கு ராகு மூலமாக வெளி மாநிலம் வெளிநாடு மூலமாக உங்களுக்கு பணம் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி ஒரு அறிகுறி தோணும். வீடு நிலம் வாங்காமல் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி வீடு நிலம் வாங்கலாமா அப்படின்னு ஒரு பிளானிங் போடுவீங்க. புதுசாக வந்து வீடு கட்டுறவங்க இல்லை வீடு கட்டலாமா நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி பிளானிங் போட்டிங்கன்னா பெரிய அளவில் சக்ஸஸ் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சான்ஸ் இல்லை. இன்னிலேருந்து உங்களுக்கு நல்ல விதமான பலன்கள் வரும். 7ல் செவ்வாய் இருக்கிறதும் லக்னத்தில் சனி இருக்கிறதும் 4ல் குரு இருக்கிறதும் இதுக்கு உதவியாக இருக்கும். இது மீனம் ராசிக்காரங்களுக்கு. அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO வாழ்த்துக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள் மட்டும் இல்லை, தினமும் ஒரு புதிய விதமான அணுகுமுறை, அதாவது எப்படி நீங்கள் அப்ளை பண்ணி ஜாதகத்தை கணிச்சு பலன் சொல்ல முடியும் அப்படின்றத பற்றி தான் நம்ம வீடியோ போயிட்டு இருக்கு. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பெரிய அளவில் பலன் கூறும் அளவிற்கு உங்களுக்கு அப்ளிகேஷன் நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும்ன்றது AMARNAATH ASTRO நம்புது. சரிங்களா? வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.